அடுத்தபடியா கன்னி ராசிக்கு இந்த january 2025 எப்படி இருக்கும்?
இந்த கன்னிராசிக்காரங்களுடைய அதிபதி புதன் பகவானா வராரு. ஸோ இந்த புதன் பகவானுடைய கோச்சாரத்துல பார்த்தோம்னா தனுசுக்கு வந்து நகரார் ஜனவரி மாதத்துல. ஸோ இந்த நகர்வு அப்படிங்கிறது இவங்களுடைய தாயாருக்கு சற்று உடல் ஆரோக்கியம் கூடும், நல்லபடியாகவே இருக்கும். இது நாள் வரைக்கும் யார் யாரெல்லாம் கன்னிராசிக்காரங்க அவங்க அம்மா வந்து உடல் ரீதியா பாதிப்புல இருந்திருக்காங்க, ஒரு மருந்து மாத்திரை அதிகப்படியா சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்களோ, ஸோ கிரிட்டிக்கல் ஸ்டேஜ்ல இருந்தவங்களுக்குமே சரி, ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்து படிப்படியாக வந்து குறையும், உடல் ஆரோக்கியம்ங்கிறது மேம்படும். அடுத்ததாக பார்த்தோம்னா சொத்து சேர்க்கை, பூமி சேர்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். ரொம்ப நாளா வந்து சொந்த வீடு இல்லை அப்படின்ற கனவுகள் நினைவாகும். இந்த தை மாதம் வரக்கூடிய ஜனவரி மாதம் தை மாதத்துல வந்துட்டு கட்டாயம் இது எல்லாமே வந்து கூடி வரக்கூடிய நேரங்கள். ஸோ அடுத்தபடி பார்த்தோம்னா இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு கும்பத்துல வந்து சனி சுக்கிரன் சேர்க்கை அப்படிங்கிறது ஏற்படுது. இந்த கிரக சேர்க்கைகள் வந்து கடன் வாங்க செய்யும், கடன் வாங்க கட்டாயம் வைக்கும். இழுத்துட்டு போய் நீங்களாவே வந்து கடன் வாங்குவீங்க. ஸோ கட்டாயம் இந்த டைம்ல வந்து கடன் வாங்குறீங்கன்னா ஒன்று சுப செலவுக்காக தான் கடன் வாங்கணும், அத்தியாவசிய செலவுக்காகவோ இல்லை தொழிலை வந்து விருத்திப்படுத்துறேன் ஸோ இதுக்காகவோ வந்து கடன் வாங்குனீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு பிரச்சனைகள் தான். கடன் அடுத்தபடியா கட்டவே முடியாது, வட்டி மட்டும்தான் கட்டிட்டு இருப்பீங்க. ஸோ அசல் கட்ட முடியாம போயிடும். கடன் வாங்குறதுன்னா சுப செலவுக்காக தாராளமாக வாங்கலாம். ஸோ மேலும் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு உடல் ஆரோக்கியத்திலையுமே பாதிப்புகள் அப்படிங்கிறது கொடுக்கும். மெயினாக பார்த்தீங்கன்னா டைஜஸ்டிவ் சிஸ்டம், வயிறு சம்மந்தப்பட்ட உபாதைகள்லாம் வந்து ஜனவரி மாதம் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதனால வந்துட்டு ஹோட்டல் உணவை தவிர்க்கணும். அடுத்தபடி பார்த்தோம்னா அதிகப்படியான இனிப்பு சாப்பிட்றத இந்த ஜனவரி மாதம் அவாய்ட் பண்ணிட்டாங்கன்னா கட்டாயம் வந்து வயிறு உபாதைகள் அப்படிங்கிறது தவிர்க்கப்படும். ஸோ இந்த கன்னிராசிக்காரங்க பார்த்தோம்னா ஜனவரி மாதத்துல அதிகப்படியான வந்து தானங்கள் அப்படிங்கும் பொழுது கட்டாயம் வந்து இந்த எள் சாதமாகட்டும், அடுத்து கொத்தமல்லி சாதமாகட்டும், இதை வந்து தானமாக சனிக்கிழமை அன்று ஆஞ்சநேயர் கோயில் வாசல்ல இருக்கக்கூடியவர்களுக்கு கொடுக்கலாம். ஆஞ்சநேயருக்கு நைவேத்தியமாக படைச்சிட்டு அதை வந்து நைவேத்தியமாக பிரசாதமாக விநியோகம் அப்படிங்கிறத செஞ்சுட்டு வந்தாங்கன்னா சிறப்பான பலன்கள் கிடைக்கும், உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் குறையும்.